அப்படி கிடையாது இதே திருச்சிக்கு தான் அவரும் வந்தாரு அது வந்து நம்ம ஒரு நடிகராக அவர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் கடுமையா உழைச்சதின் விளைவாக இன்னைக்கு ஒரு உச்ச நட்சத்திரம் சோ அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிச்சயமா அதிகமா இருக்கும் இதெல்லாம் நாங்க கேப்டன் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்தே இதெல்லாம் நாங்க பார்த்து பழகிட்டோம் அதனால இன்னைக்கு விஜய் பாக்குறவங்களுக்கு புதுசா இருக்கும் உங்க எல்லாரும் சீனியர் உங்களுக்கு கேப்டன் வரலாறு அதனால வந்துங்க ஒரு ஒரு நட்சத்திரம் மக்கள் நாள் விரும்பப்படுபவர்களுக்கு இது மாதிரி கூட்டம் கூடுவது இயற்கை அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டா பண்ணிருந்தா அவங்க வந்து இன்னும் சிறப்பா பண்ணிருந்தான் ஏன்னா ஒரே நாள் மூணு தொகுதிங்கிறாரு ஸோ அதனால அவங்களால ரீச் பண்ண முடியல அதனால இது வந்து ஒரு பிரச்சனை தான் ஏன்னா பப்ளிக் என்ன சொல்றாங்க எங்களுக்கு டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம் போக முடியலன்னு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அவருக்காக வெயிட் பண்ணவங்க எங்களால் அவரை பார்க்க முடியலன்னு ஒரு பக்கம் இதெல்லாம் வரும் இதெல்லாம் வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான் இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிக க்ரௌட் வரும்போது இது எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் விஜய் பேசுறதுக்கு அமைச்சர்கள் எல்லாமே அந்த மாதிரி எதிர் ஆட்டம் அவங்க சொல்லும் போது விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர் இதே நிலைமை தான் அவர் ஆரம்பிச்சாரு அவர் என்ன நிலம ஆனாருன்னு பார்த்தீங்கன்னா அதே நிலமை தான் விஜயம் ஆவார் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பதிலாக காட்டமாக தெரியும் நான் அப்படிதான் நான் அவங்க பேசுவாங்க ஏன்னா இன்னைக்கு விஜய் யாரு ரெண்டு பேரை எதிர்த்து சொல்றாரு ஒன்னு திமுக இன்னொன்னு பிஜேபி அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன விஜய தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க அதனால அவங்க என்ன என்ன கேப்டனுக்கு வருஷத்திலேயே முதல் ஆண்டிலேயே பார்லிமெண்ட்ல ப்ரூஃப் பண்ணார் குறைந்த கால வருஷங்களிலே எதிர்கட்சி தலைவர் அப்ரூவ் பண்ணிருக்காரு அதனால கேப்டனை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்றது எனக்கு தெரிஞ்சு அது தவறான ஒரு கண்ணோட்டம் அது தவறான ஒரு விஷயம் கேப்டன் இஸ் சம்திங் டிஃப்ரெண்ட் ஏன்னா

நம்ம யார நினைக்கிறோமோ அவங்க எல்லாமே நம்ம மாறுவோன்றது ஒரு இது இருக்கு ஏன் அப்படின்னு சொல்லி அவரு கேப்டன்ல தான் மனசுல வச்சு பேசுறாரான்றது நம்மளுக்கு தெரியாது அவர் சொல்றத வச்சு நீங்களா யூகங்களா கேக்குறீங்க ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே விஜய் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியது விஜய் தான் அதை வந்து எங்களை மாதிரி ஆளுங்க கிட்டாலே அதை பத்தி நீங்க தொடர்ந்து கேள்வி கேட்கறீங்க முதல்ல என்னைக்கு பொறுத்தவரைக்கும் அது தவறான ஒரு விஷயம் நான் ஏற்கனவே ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன் விஜய பத்தியும் கூட்டணி பற்றி இனிமேல் பல இடங்களில் பல இடத்துல நான் சொல்லியாச்சு அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க தலைமை ஒரு முடிவு இருந்தா நல்ல முடிவா இருக்குன்றது அவங்க அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம கட்சி வளர்ச்சியை மட்டும் போக்கஸ் பண்ணுங்க தான் நம்ம சொல்லியிருக்கோம் அதுல முழு கவனம் செலுத்தி இப்ப வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் எல்லா இடத்துலயும் முடிச்சிட்டாங்க இன்னும் இருக்கிற ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இந்த மாசத்துக்குள்ள முடிக்கிற வேலையில அவங்க மும்முரமா கண்டி மத்த இதுல அடுத்து ஜனவரி ஒன்பது மாநாடு அந்த மாநாடு எப்படி சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்கு இப்ப இருந்து எல்லாரும் அந்த வேலையில இருக்காங்க அதனால் கூட்டணி என்பது தலைமை முடிவெடுக்கும் என்பது அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தொடர்ந்து ஒருங்கிணைக்கணுன்ற முயற்சியில பாஜக அவங்க சார்பா உங்ககிட்ட எதுவும் பேச்சுவார்த்தைகள் எதுவும் தொடங்கி எங்களுக்கு எல்லா கட்சியும் நண்பர்கள் தாங்க சரிங்களா அதனால வந்து நாங்க கூட்டணி அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள போகல அது வரட்டும் அதுக்கான டைம் இன்னும் நிறைய இருக்கு அதுக்காக தான் நான் சொல்றேன் எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் எங்க கட்சி நாங்க டெவலப் பண்ணும் முதல்ல கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் எனவே எங்க வளர்ச்சி எங்க கட்சியை தான் நாங்க போக்கஸ் பண்றோம் கொஞ்ச நாள் எங்களுக்கு டைம் வேணும் இல்ல தவறான ஒரு முன்னுதாரணங்க இன்னைக்கு அண்ணாக்கு பிறந்த நாள் இங்க அண்ணா சில பக்கத்திலேயே மது விற்கிறாங்கன்னா அப்படி இதை விட என்ன ஒரு என்ன சொல்லணும் ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம் ஆக்சுவலா இப்ப என்ன டைம் பத்துல பத்தே கால் தான் ஆகுது டாஸ்மாக் கடைகளை யார் கொடுத்தாங்க காவல்துறையும் நபர்களை கட்டாயம் தண்டனைக்குள்ளாக்கணும் அப்பதான் இது மாதிரி விஷயங்கள் கண்டினியூ ஆகாது இது உண்மையிலேயே கண்டித்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அண்ணா சிலைக்கு எதிரிலயே அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா இத விட வெட்க கேடு ஒண்ணும் கிடையாது நன்றி நன்றி